ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார். மேஷ ராசியில் இருந்த குரு பகவான், அதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன், காலபுருஷனுக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார். இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டு இருக்கும். இந்த பயிற்சியினுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஜோதிட குருமார்களையும் அதே போல் ஆன்மீக குருமார்களையும் வணங்கி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மனதால் உண்மையாக எப்படி நாங்கள் ஜோதிடர்கள் குரு பெயர்ச்சி குரு மாறினால் ஒரு ஜாதகருக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்ல போகிறேன். இது நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாகவே நீங்கள் எடுத்து பார்த்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்குது, குரு பகவான் எந்தெந்த இடத்தை பார்க்கின்றார், அவர்களுடைய குருவிற்கு என்னென்ன இடங்கள் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளும் அளவிற்கு ரொம்பவும் எளிமையான முறையிலும் கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாற போகிறார். உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க, நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் குருவினுடைய நல்ல பார்வைகள், நல்ல நிலையை சொல்லக்கூடிய ஒரு கட்டம். அதாவது குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவோம். குரு சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம். எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். உங்கள் ஜாதகத்தில் இப்போ தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குரு பார்வை இருக்கும் பொழுது நீங்கள் போய் அந்த தோஷம் நிவர்த்தி பண்ணீங்கன்னா 100% அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது உண்மை. பரிகாரமாக இருந்தாலும் சரி, வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, குரு பார்வை இருக்கும் பொழுது அந்த வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது, அந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது அந்த முற்றிலும் 100% அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இப்போ மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் இந்த ராசிக்கு குருவினுடைய நல்ல தன்மைகள், நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்குது. இந்த ராசியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை நிச்சயமாக கொடுக்கும். அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அல்லது அந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு உதவிகளும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்கிறேன், இது லக்னத்திற்கும் பொருந்தும். அதனால லக்ன ரீதியாகவும் நீங்கள் இதை வந்து வைத்து பார்த்துக்கொள்ளலாம்.
லக்னத்திற்கு 100% ராசிக்கு 80% நிச்சயமாக பொருத்தமாக இந்த பெயர்ச்சி அமையும். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது உயிர், ராசி அப்படிங்கிறது உடல். அப்போ உயிர் உடல் ரெண்டுமே உங்களுக்கு நமக்கு வேணும் இல்லையா? அப்போ லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க, ராசிக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் ஈக்குவல் பண்ணி பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதே போல் ஒரு 9 கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா? இந்த 9 கிரகத்தில் ஒரு 4 கிரகத்துக்கு மேலே உங்களுக்கு குரு பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருடம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகுந்த யோகமுள்ள பயிற்சியாக இருக்கும். அல்லது 4 கிரகத்திற்கு கீழே, அதாவது 3, 2, ஒரு கிரகத்தை மட்டும் பார்க்குறாங்க அப்படின்னா மீடியமான பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இல்லைங்க எந்த கிரகத்தையுமே பார்க்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கட்டத்தை பார்க்கின்றாரோ அதனுடைய தன்மைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த கட்டமும் அந்த கட்டத்துக்கு உண்டான பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு 100% கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன். தனம் அப்படின்னா நம்ம பணம் மட்டும் எடுத்துக்க கூடாது. தனகாரகன் மற்றும் புத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. புத்திரன்னா குழந்தைன்னு அர்த்தம். நாம் இந்த ரெண்டுக்கு மட்டும் குருவை நம்ம எடுத்துக்க கூடாது. பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உயர் பதவி, ப்ரமோஷன், கோடீஸ்வர யோகம் எல்லாமே குரு பகவான் தான். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டால் அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். தின தின வருமானம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது சந்திரன் நல்லா இருக்கணும். இல்லைங்க மாத வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், இதெல்லாமே வந்து சுக்கிரன். 3 கிரகம் பணத்தை கொடுக்குங்க. சந்திரன், சுக்கிரன், குரு, இவங்க 3 பேரும் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். தின வருவாய் சந்திரன், அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள், மாத வருவாய் எல்லாமே சுக்கிரன். கோடி கோடியா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது குரு தான். அப்போ குரு தான் கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார். அப்ப இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா அவங்க நிச்சயமாக கோடீஸ்வரராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை சேர்த்தி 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 வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெருக்கி கொண்டே இருக்கிறது தான் குரு பகவான் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நமக்கு பணத்துக்கு மட்டும் இல்லை, சுப நிகழ்ச்சி, குழந்தை, திருமணம், வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களும் அவர்தான். ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்குது, அது குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சியே நடக்கும். குரு பார்வை இருக்கும் பொழுது அது நடக்கும். கோச்சார ரீதியாக வருட வருடம் மாறுது இல்லைங்களா? அப்படி மாறி வரும் பொழுதுதான் அந்த குருவினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம ஜாதகத்துல அனைத்து நன்மைகளும் ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா அந்த குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அந்த குருவும் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கும். திதி சூன்யமாகவோ பாதகமாகவோ பாவ கிரகங்களோட சேர்ந்து ஏதாவது மறைந்தோ கெட்டு போய்விட்டால் அந்த குருவினுடைய வேலை கொஞ்சம் குறையுமே தவிர, தாமதமாகுமே தவிர உங்களுக்கு அவர்களுக்கு உண்டான தன்மையை கொடுத்து விடுவார்கள்.
இருப்பினும் குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், அதுதான் முற்றிலும் உண்மை. இப்போ கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது குரு எப்பொழுதுமே யார் எல்லாருக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்பார். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அவருடைய பார்வைகள் எப்படி இருக்குது, அவருடைய தன்மைகள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம் முழுமையாக பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்ப ராசிக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இப்போ குரு பகவான் யார்? உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 2, 11ஆம் அதிபதி, லக்னத்துக்கும் பொருந்தும். அவர் போய் 4ல் உட்காந்துருக்கார். பொதுவாக 4இல் குரு இருந்தால் வீடு, மனை, சொத்துக்கள் சேரும், வண்டி வாகனங்கள் அமையும், சொந்த பந்தங்கள் நண்பர்கள் மூலமாக ஒரு உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது 4ஆம் இடத்துல குரு இருந்தால் ஒரு பலன். அதே போல் 4ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா ஒரு நிம்மதி, ஒரு பயணம், மன சஞ்சலங்கள் இதெல்லாமே விளக்கி கொடுத்து அந்த குரு, அங்கே இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து இது வந்து பொதுவாக சொல்லக்கூடியது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த 6 ராசி கட்டங்கள், ஸ்டார்னு போட்டிருக்கக்கூடிய 6 ராசி கட்டங்களில் எங்கெல்லாம் உங்களுக்கு கிரகங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அதற்குண்டான என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக இது உங்களுடைய ராசி 1 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய 6 கட்டங்கள் எங்கே இருந்தாலும் சரி, பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, ஒரு அங்கீகாரம், இருக்கும் இடத்திலிருந்து ஒரு உயர் பதவி, டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்டது, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நல்ல வளர்ச்சி, ஒரு உங்களை பார்த்தாலே கையெழுத்து கும்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுப்பது, இதெல்லாமே நடக்கும். அப்போ அவரே 12ஆம் அதிபதியும் ஆகிறார் இல்லையா? அப்போ வெளிநாடு வெளியூர் பயணங்கள், படிப்புக்காகவோ வேலைக்காகவோ அல்லது சும்மாவாவது ஒரு இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது, நிம்மதியான உறக்கம் இருப்பது, கணவன் மனைவிக்குள்ளிருந்து வந்த அந்யூன்யங்கள் எல்லாமே, கணவன் மனைவிக்குள்ளிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அந்யூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு 2 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த 6 ராசி கட்டங்களை எங்கே இருந்தாலும் பண வரவு உண்டு, அதிக லாபங்கள் கிடைக்கும், எதிர்பார்த்த லாபத்தை விட மிகவும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். உங்கள் பேச்சுக்கும் உங்களோட செயலுக்கும் இங்கு மரியாதை கிடைக்கும். அதே போல உங்களுக்கு குடும்பம் அமைந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. இரண்டாம் திருமண அமைப்பையும் கூட ஒரு சில டைம்ல ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற வேண்டிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த 6 ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி முயற்சிகள் கைகூடும், காரிய ஜெயங்கள் உண்டாகும். அதே போல தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். தொழிலில் நல்ல லாபங்கள், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தொழில் வளர்ச்சி ஆவது, ஒரு பிரான்ச்சஸ் அதிகமாவது, ஒரு கிளைகளை அதிகப்படுத்தி கொடுப்பது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வந்து ஒரு 10,000 ரூபாய்னா ஒரு 20,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிக லாபங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுத்து விடுவார். மாமனார் மாமியார் மூலமாகவும் உங்களுக்கு தொழிலுக்காகவோ அல்லது குடும்பத்துக்காகவோ ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்க வேண்டிய ஒரு அமைப்பையும் இந்த குரு பகவான் செவ்வாய் மூலமாக ஏற்படுத்தி கொடுப்பார்.
அடுத்து உங்களுக்கு 4 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த 6 ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு குருவினுடைய தன்மைக்குள்ளே வந்துருவாங்க. அப்போது அப்பா அம்மா மூலமாக உதவிகள், பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, வண்டி வாகனங்கள் கிடைப்பது, நீங்களாக சொந்தமாக ஒரு வீடோ சொத்துக்களோ வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அப்பா சொத்துக்கள் கிடைப்பதற்குண்டான அமைப்பு, நல்ல குரு அமைவது, சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைப்பது. 9ஆம் இடம் அப்படிங்கிறது தீர்த்த யாத்திரை, கோவில் கட்டுமான பணி, கோவில் கட்டுறது, அதற்கு ஏதாவது உதவிகள் செய்யறது, இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல குரு அமைவார். இந்த காலகட்டங்களை உங்களை வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல குரு அமைவதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் இந்த 6 ராசி கட்டங்களை எங்கிருந்தாலும் நடக்கும். அடுத்து 5 மற்றும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இங்கு எங்கிருந்தாலும் சரி அதிர்ஷ்டங்கள் பெருகும். குழந்தைகள் மூலமாக ஒரு பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல குழந்தைகளுக்கு ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. வேலை வாய்ப்போ அல்லது தொழில் வளர்ச்சியோ அல்லது படிப்பு சார்ந்த விஷயங்களோ ஏதாவது ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தை இல்லாமல் இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களில் புதன் இந்த 6 ராசி கட்டங்கள் எங்காவது இருந்தால் ட்ரீட்மெண்ட் எடுங்க, இல்லைன்னா எடுக்க வேண்டாம். ஏன்னா புதன் தான் உங்களுக்கு குழந்தையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். குரு பார்வை இருக்கும் பொழுது சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போது புதன் இந்த 6 ராசி கட்டங்கள் இருந்தால் மட்டும் மருத்துவ செலவுகள் பண்ணுங்க. மருத்துவ செலவுகள் பண்ணினாலும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் உண்டு, இல்லைன்னா செய்ய வேண்டாம். அதே போல் இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது குல தெய்வம், குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறதுனால குல தெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்வாங்க, குடும்ப ஒற்றுமையும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அவரே உங்களுக்கு 8ஆம் அதிபதியும் ஆகிறதுனால மறைமுக பணம் எல்லாமே உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட், MLM, bitcoin, seat இது மாதிரி எல்லாமே எதிலாவது லாக் ஆகியிருந்தீங்கனாலும் அந்த பணம் எல்லாமே திரும்பி வருவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டங்கள் விலகுவதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த 6 கட்டங்கள் எங்கிருந்தாலும் சரி திருமணம் கைகூடி வரும். கணவன் மூலமாக மனைவிக்கும் மனைவி மூலமாக கணவருக்கும் ஏதாவது ஒரு வருமானமோ ஏதாவது ஒரு உதவிகளோ கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபாரம் செழிப்பாக இருக்கும். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அதில் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும், புதியதாக பார்ட்னர் போட்டு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்குண்டான விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக இந்த சூரியன் மூலமாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு நம்ம 7 கிரகத்துக்கு சொல்லியாச்சு. அடுத்து உங்களுக்கு ராகு கேதுக்கள் இருப்பாங்க. ராகு கேதுக்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்கள் லக்ன ரீதியாக ஜாதகத்தில் எத்தனாம் இடத்துல இருக்காருன்னு பாருங்க. ராகு இந்த 6 ராசி கட்டங்கள் எங்கே இருந்தாலும் லக்ன ரீதியாக எந்த இடத்துல இருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அதில் ராகு அந்த கட்டத்தை சார்ந்த ஒரு வளர்ச்சியும் கேது அந்த கட்டத்தை சார்ந்த ஒரு ஞானத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ குருவினுடைய பார்வை, குரு எங்கே பார்க்கிறார்? உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீட்டை பார்க்கிறார். 8ஆம் வீட்டை பார்த்தா திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் இதெல்லாமே கிடைக்கும். அடுத்து உங்களுடைய குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ 10 பார்க்கும்போது தொழில் வளர்ச்சி உண்டு.
தொழிலில் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி. இந்த இடத்துல கிரகங்கள் இருக்குதோ இல்லையோ, ஆனால் அதை சார்ந்த விஷயங்களை உங்களை அதிகப்படுத்தி கொடுப்பார். அப்போ தொழில் ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து குரு பகவான் 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது சுப விரயங்கள் ஏற்படும். வெளிநாடு பயணங்கள், தீர்த்த யாத்திரைகள், சின்ன உடல் ரீதியாக ஒரு ஆரோக்கிய செலவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஆனால் அது சுப விரயமாக நீங்கள் செய்யும் பொழுது இந்த அசுப விரயம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் 80% மேலே உங்கள் ஜாதகத்தில் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்திப்படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.